Nee Naan Kaadhal serial இணைய எபிசோட்ல நம்ம சுந்தரியும் முரளியும் சேர்ந்து ஒரு பிளான் போட்டு வச்சிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீண்டும் ஆகாஷுக்கு ஒரு ஆபத்து வர்ற மாதிரி அவங்களாவே செயற்கையாவே உருவாக்கி இருக்கிறாங்க. கீழ வந்து நம்ம anu வந்து வாசல்ல கோலம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பக்கத்திலேயே நம்ம ஆகாஷ் ஃபோன் பேசிக்கிட்டு அப்படி இப்படின்னு போய்க்கிட்டு வந்துட்டு இருக்காப்ல. அப்ப மேல பால்கனியிலிருந்து சுந்தரி பூத்தொட்டிய தள்ளி விடணும். அந்த நேரம் பார்த்து கரெக்டா போய் முரளி ஆகாஷை காப்பாத்தணும். இதுதான் பிளானு. அதே மாதிரியே பூத்தொட்டியையும் தள்ளி விட்டுறாங்க. ஆகாஷை முரளி போய் காப்பாத்திடுறாங்க. இப்ப என்ன நடக்கும்? இது எல்லாத்துக்கும் காரணம் அணுவோட ராசி தான் அப்படிங்கிற மாதிரி கீழே வந்து சுந்தரி அளந்து விட ஆரம்பிக்கிறாங்க. அணுவும் அழுதுகிட்டே உள்ளார ஓடிடுறாங்க. உள்ளார போனவங்க வந்து பார்த்தீங்கன்னா, நேரா அவங்க இப்ப ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்கிறாங்க இல்லையா, அவங்க ஃபோன் பண்ணி எனக்கு உடனடியாக வெளியூர்ல வேலை செய்யற மாதிரி ஏதாச்சும் ஜாப் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மூணு மாசத்துல உன் கோர்ஸ் முடியுதுமா, நீ அந்த எக்ஸாம்ல பாஸ் ஆயிட்டினா வெளிநாட்டுல கூட உனக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆக மொத்தத்துல வேலை கிடைச்சதுன்னா ஆகாஷை விட்டுட்டு போயிடலாம் அப்படிங்கிற முடிவுல இப்பொழுதைக்கு anu இருக்கிறாங்க. இந்த பக்கம் இது போய்கிட்டு இருக்கிறப்ப இங்க ராகவும் நம்ம அபியும் வந்து அவங்களோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு டின்னர் போயிருந்தாங்க இல்லையா, அங்க போயிட்டு டின்னர் அட்டன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, சாப்பிட்றாங்க. அப்ப அபியை பத்தி எல்லா கதையும் அபியே வந்து அவங்க கிட்ட சொல்றாங்க. தான் யாரு, தன்னோட ஊர் எது அப்படிங்கறது எல்லாமே சொல்லிடுறாங்க. சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம ராகவோட ஃப்ரெண்டு வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம மீட் பண்ணியிருக்கிறோம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி எப்படியோ பர்மிஷன்லாம் வாங்கி போய் ட்ரிங்க்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ரொம்ப அதிகமாகவே குடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அன்கண்ட்ரோலில் போயிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்களால ஏந்திரிச்சு நிற்க கூட முடியல. ஸோ அவங்கவுங்க பொண்டாட்டிங்க தான் போய் தூக்குறாங்க. நம்ம abi வந்து ராகவை தூக்கும் பொழுது நம்ம raghav அப்படியே மயங்கி abi மேலேயே விழுந்துடுறாப்புல. ஸோ இன்னைய எபிசோட்ல இதுதாங்க நடந்திருக்கு. நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.